ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மூலா நிலமதின் கானடா ராகம் ஆதிதாளம்.
ஜோதி நடமிடு பெருமாளே, நடமிடு பெருமாளே, நீதா பலமது தருவாயே. ஜெகஜோதி நடமிடு பெருமாளே, நீதா பலமது தருவாயே. ஜெகஜோதி நடமிடு பெருமாளே. மூல நிலமதி மேலே மனதுரு மோகாட விஷுட தன்னை நாடி, மனதுரு மோகாட விஷுட தன்னை நாடி, ஓனா நிலைதனை நானா வகையில் ஓதா நெறிமுறை முதல் கூறும். ஓதா நெறிமுறை முதல் கூறும். ஓதா நெறிமுறை முதல் கூறும். ஓதா நெறிமுறை முதல் கூறும். லீலவிதமுனதாலே கதி பெறனே மாரகசிய உபதேசம். கதி பெறனே மாரகசிய உபதேசம். ஏகூழித்த நிலை வாடாமணி மொழி நீதா பலமது தருவாயே. நீதா பலமது தருவாயே. நீதா பலமது தருவாயே. நாலா ருச்சி அமுதாலே திருமறை நாலாயத்து ஜப மணிமாலை. ஆடாய் தவறிட கேடா ஹரிஹரி நாராயண திரு அருள்கோனே.
ஹரி ஹரி நாராயண திருமருகோனே மருகோனே. சூராதிப சிவஞான யமனுதை காலா தரவர் குருநாதா. சூராதிப சிவஞான யமனுதை காலா தரவர் குருநாதா. ஜோதி திகு திகு தீதி ஜக ஜக ஜோதி நடமிடும் பெருமாளே. ஜோதி நடமிடும் பெருமாளே. ஜக ஜோதி நடமிடும் பெருமாளே. ஜக ஜோதி நடமிடும் பெருமாளே. பலமது தருவாயே. ஜெகஜோதி நடமிடும் பெருமாளே. ஜெகஜோதி நடமிடும் பெருமாளே.
மூலா நிலம் அதின் மேலே பொது திருப்புகழ். மூலா நிலம் அதின் மேலே மனதுரு மோகாடவி சுடர் தனை நாடி. மனது உரு மோக அடவி, மனத்திலே பொருந்தியுள்ள மோக அடவி ஆசை என்கின்ற காடு வேறு வழியில் செல்லாது மூலா நிலம் அதின் மேலே மூலாதார நிலைக்கு மேலே உள்ள சுடர்தனி நாடி ஜோதியை நாடி. மூலாதாரத்தில் உள்ள விநாயகர் முதல் மேலே சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை முதலிய ஆதாரங்களில் உள்ள பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் ஆகிய மூர்த்திகளின் திருக்கோலங்கள் பிரசன்னமாகி நல்ல சுடர் தோற்றமுற யோக வழியிலே நாடி, அல்லது மூலா மூலப்பொருளே நிலமதின் மேலே இப்பூமியிலே என் மனத்தில் உள்ள ஆசை என்கின்ற காடு சுடர்தனை நாடி ஜோதி ஒளியாகிய உன்னை நாடி மோனா நிலைதனை நானா வகையிலும் ஓதா நெறிமுறை முதல் கூறும். மௌன நிலையை நானா வகையிலும் பல வகையாலும் ஓதா கற்று நெறிமுறை முதல் கூறும். நன்னெறிமுறை வழி முதலானவற்றை கூறுகின்ற காட்டுகின்ற லீலா விதம் உனதாலே கதிபெற நேமா ரகசிய உபதேசம். லீலா விதம் உனது பலவகைய லீலைகளின் திருவிளையாடல்களின் உண்மை நிலையை உனதாலே உன்னுடைய திருவருளாலே கண்டு அல்லது உன்ன ஆராய்ந்து கருத அதாலே அதன் பயனாக நான் நற்கதியை பெற பெறும்படியான நேமா ரகசியம் நியமம் வாய்ந்த ஒழுங்கான ரகசிய உபதேசத்தின் நீடூழி தனிலை வாடா மணி ஒளி நீதா வலமது தருவாயே. நீடூழி நீண்ட ஊழிகாலத்துக்கும் எப்பொழுதும் தன்னிலை தனது நிலை வாடாத மணி கெடாத மணி ஒளியே சுயம் பிரகாச மணி ஜோதியே நீதா நீதனே நீதிமானே பலமது பலனை பயனை தந்தருளுக. அல்லது உபதேசமாம் தன்னிலை நீடூழி வாடா மணி ஒளியை தனது சுயம் பிரகாச ஒளி நீண்ட ஊழிகாலத்தும் வாடாத மணிஜோதி ஒளியை உபதேச ஒளியை நீதனே பலமது பயன்தர தருவாயே உபதேசித்து அருளுக என்றும் கூறலாம். நாலா ருச்சி அமுதாலே திருமறை நாலாயது ஜெப மணிமாலை. நாலாவிதமான பலவகையான இன்ப சுவையமுதம் பருகிய உணர்ச்சியாலே அழகிய மறைகள் நான்கையும் ஜபமணி மாலை கொண்டு நாடாய் தவர் இடர்கேடா ஹரிஹரி நாராயணர் திருமருகோனே. நாடு ஆய் நாடி ஆய்கின்ற தவர் தவ சிரேஷ்டர்களின் இடர் இடர்களை துன்பங்களை வருத்தங்களை கேடா தொலைத்து அழிப்பவனே. ஹரிஹரி என கூறப்படும் நாராயணமூர்த்தி திரு லக்ஷ்மி இவர்களின் மருகனே. சூலாதிபர் சிவஞானார் யமனுதை காலார் தரவரு குருநாதா. சூலாயுதம் ஏந்தினவர் சிவஞானத்தினர் யமனை உதைத்த காலினர் திருவடியினர் தந்தருள வந்த குருமூர்த்தியே. தோதி திகு திகு தீ தீ ஜெக ஜெக ஜோதி நடமிடு பெருமாளே. தோதி திகு திகு தீ தீ ஜெக ஜெக ஜோதி சொரூபனே. துடி குடை நடனத்தை தோதி திகு திகு தீ தீ ஜெக ஜெக என்று செய்யும் பெருமாளே நீதா பலமது தருவாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.